வீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம்.
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா இலங்கையில் kilinochchi மாவட்டம். kilinochchi மாவட்டத்தில் அக்கராயன் என்ற இடத்துக்கு நாங்கள் எதேர்ச்சியாக வந்த இடத்துல ஒரு சிறிய மாணவன் ஒரு ஆளை நாங்கள் சந்தித்து அந்த மாணவனுடைய கலை திறமைகளை வெளியில் கொண்டு வருவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள், எங்களுடைய சேனலை நீங்கள் என்ன செய்யணும், ஒரு சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி பெல்லை தட்டணும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய இந்த உலகத்தில் பலவிதமான கலைத்திறமைகளோட பலர் வாழ்ந்தாலும் சிறியவர்களுடைய ஒரு நிகழ்வுக்கு வந்து ஒரு தனிப்பெருமை இருக்குது. அந்த வகையில் இப்போ இவ்வளவு வித்துவான்கள் எல்லாம் இருக்கணும், ஆனால் எதிர்காலத்தில் இவர்கள் வித்துவான்களாக வருவினம். அப்போ எனக்கு கிடைச்ச தகவலின்படி இவர் சிறிய வயதிலேயே இப்போ குறிக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த மிருதங்க கலையை கற்று வர்றார். அந்த வகையில் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். வணக்கம். உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் ஒரு வணக்கம் சொல்லுவோம்.
வணக்கம்.
தம்பிக்கு என்ன பேர்?
அந்தோணி ராசா லிவோன்.
அந்தோணி ராசா லிவோன்சன்.
லிவோன்சன்.
லிவோன்சன் வந்து ஒரு பாடசாலை மாணவனாக இருக்கிறார். அவரை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அந்த வகையில் இப்போ ஒரு மிருதங்கத்தை வந்து இவர் கற்றுக்கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமாக பேசுவோம். இப்போ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்கள்?
அஞ்சாம்.
அஞ்சாம் ஆண்டு. அப்போ இந்த கலைத்துறைக்குள்ளே வந்து நாங்கள் உங்களை கொண்டு வர போகிறோம். இந்த வகையில் வந்து இன்றைக்கு ஒரு சிறப்பான நாளாகும். என்ன?
ஓ.
என்ன நாள்?
சிறுவர் தினம்.
சிறுவர் தினம். உறவுகளை என்னென்னா, அவர் ஒரு சிறிய ஒரு மாணவ நிலையில் இருக்கிற ஒருவர். இன்றைக்கு நாங்கள் இப்படி ஒரு மைக்க கொடுக்கல அவருக்கு ஒரு சில தளம்பல்கள் ஏற்படும். இது ஏன் நாங்கள் இந்த இடத்துல இந்த நிகழ்வை கொண்டு வரோம் சின்ன தம்பி என்றதில், இவைய மாதிரியான எங்களுடைய தமிழ் சமூகங்களை நாங்கள் முன்னேற்றுவது எங்கள் அந்த விடயங்களுக்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டு வரோம். அந்த வகையில் வினேசனுடைய மிருதங்க சில வாத்தியங்களை நீங்கள் இப்போ வாசிக்கிற பொழுது, இப்போ நீங்கள் ஒரு பாடலோ அல்லது இப்போ நான் கதைக்கிற மாதிரி நீங்கள் இப்போ என்னத்துக்கு வாசிக்கிறீங்க, வாசிங்க பார்ப்போம். மக்களுக்குள்ள நாங்கள் எங்களுடைய வாசிப்பு திறமையை காட்டுவோம். நீங்கள் வளமையாக வாசிக்கிறது என்ன பாடலுக்கு வாசிக்கிறீங்க? வாசிங்க, பாடலுக்கு வாசிங்க. ஒரு பாடல் படித்து கொண்டிருந்தா இப்படி வாசிக்கிறீங்களா? இப்படி வாசிங்க.
நீங்கள் என்ன பாடல் எனக்கு வாசிச்சு நீங்கள்?
நான் எத்தனை நாள் எத்தனை நாள்
ஆ, இத்தனை நாள் தீர்மானங்கள் போட்டு வாசிக்க தெரியுமா? எவ்வளோ காலமாக இதை வாசிக்க பழகி இருக்கிறீங்க? படித்து கொண்டிருக்கிறீங்களா? யார்கிட்ட படிக்கிறீங்க?
நான் மிருதங்க சார்.
எங்கே?
உங்கள் செரண்டி.
செரண்டிப்ஸில் வந்து நீங்கள் படிக்கிறீங்க. மிருதங்க சாருக்கு என்ன பேர்?
மோகன் சார்.
மோகன் சார். சரி, இப்போ இன்னும் ஒரு பாடலுக்கு இப்போ நீங்கள் தீர்மானம் போட்டு வாசிங்க பாப்போம். சின்ன தம்பி அவர் கொஞ்சம் கூச்சப்படுறார். ஆனால் இந்த இடம் வந்து வந்து புனித யாக்கோபுர ஆலயம் அக்கரையாங்குளத்தில் சிலர் என்னோட தொடர்பு கொண்டு கேட்டிருந்தவ இப்போ சிறிய வயதில் அந்த கலையை கற்றுக்கொண்டிருக்கிறார். காணொலியில் வந்து ஒரு பதிவேற்றத்தை செய்து விடவணும் என்று கேட்டதுக்காக இன்றைக்கு நாங்கள் வந்து இவருடைய பதிவை கொண்டு உங்களுக்கு இந்த மிருதங்கம் வாசிக்கணும்னு சொல்லி ஏன் உங்களுக்கு ஆசை வந்தது? எப்படி இந்த மிருதங்கத்தை நான் வாசிக்கணுமன்றது எண்ணம் ஏன் வந்தது? இப்போ இந்த மிருதங்கத்தை கற்றுக்கொள்ளணுன்ற எண்ணம் எப்படி வந்தது?
எனக்கு நான் மிருதங்கம் அடிக்கணுமென்ற ஆசை, அதுதான் நான் அடித்தேன். நான் மிருதங்கம்.
உங்களுக்கு மிருதங்கம் வாசிக்கணும்னு ஆசை, அதுக்காக தான் மிருதங்கம் நீங்கள் பழகி கொண்டிருக்கிறீங்க.
ஓ,
இப்படி அடிக்கணும்னு சொல்லி எங்கே நீங்கள் இதை பார்த்த நீங்கள்?
இது எங்கே பார்த்து உங்களுக்கு ஆசை வந்தது?
நான் இங்கே சேச்சி.
ஸ்டேஜில் அடிக்கிறத பார்த்து.
இப்போ நீங்கள் என்னென்னத்துக்கு வாசிக்கிறீங்க? முதலாவது சேச்சில் நீங்கள் பார்த்ததுக்கு பிறகு தான் இப்படி ஒரு மிருதங்கத்தை நீங்கள் வாசிக்கணும், வாசிப்பாளராக வரணும்னு சொல்லி வழிகிட்டு நீங்கள்
நான் மிருதங்க வாத்தியார்.
மிருதங்க வாத்தியாராக வரணும், மிருதங்க வாத்தியாராக வரணுன்றதுக்காக இலட்சியத்தோடு நீங்கள் இந்த மிருதங்க வாசிப்புகளை வந்து எங்கே படித்து கொண்டிருக்கிறீங்க?
ஓ
kilinochchi செரண்டிப்.
ஓ, செரண்டி.
கண்டிப்பாக வந்து நீங்கள் பழகி கொண்டிருக்கிறேன். ஏன்னா உங்களை பார்த்து கொண்டிருப்பினோம் இந்த உறவுகள் வந்து எல்லாருமே என்ன சர்வதேசம் ஃபுல்லாக போகிறதா.
ஆரம்பத்தில் வந்து இப்போ அந்த வாத்திய கருவியை வந்து தொடுகிற பொழுது ஆரம்பத்தில் எல்லாரும் இப்படித்தான் வாசிக்க கற்றுக்கொள்ளுவினோம். இப்போ அந்த ஆரம்ப முறைப்படி வந்து இவர் வந்து இந்த மிருதங்க கலையை வந்து கற்றுக்கொண்டு வாரார். அந்த வகையில் வந்து இப்படித்தான் வந்து ஆரம்பத்தில் வந்து மிருதங்கத்தை வந்து தொட்டு அதை கற்றுக்கொள்கிறது. இப்போ நீங்கள் ஒரு உற்சாகமான ஒரு பாடலுக்கு நாங்கள் ஒரு எல்லாரையும் உற்சாகப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தால் இப்படி வாசிப்பீங்க? வாசிங்க பாப்போம். எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த கலையை நீங்கள் பின்பற்றி வாரீங்களா அல்லது பயின்று வாரீங்க? 10 மாதம். 10 மாதம். தம்பிக்கு இப்போ எத்தனை வயசு?
10.
10 வயசு. 10 வயசில் 10 மாதம் தான் அவர் இந்த தம்பி இந்த கலையை வந்து கற்றுக்கொண்டு வாரார். அப்போ அவரை நாங்கள் வெளியில் கொண்டு வந்தால் இவையை போல இருக்கிற ஏனைய தாயத்தில் இருக்கிற சிறுவர்களும் இப்படியான அந்த வாத்திய கருவிகளை மீட்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று தான் நாங்கள் இந்த பதிவுகளை கொண்டு வரோம். ஆளுக்கு திடீரென்று இந்த மைக்கேல் என்றவுடைய கூச்சமாக இருக்குது. இப்போ சங்கீதத்தில் வந்து பல தீர்மானங்கள் சொல்லி தெரிவினம் தானே. இப்போ முதல் ஒரு ஸ்டெப் எடுத்து காட்டிட்டீங்க. திரும்ப வந்து இப்போ சில தீர்மானங்கள் இருக்குது தானே. இப்போ இன்னென்ன பாடல்களுக்கு இன்னென்ன மாதிரி தான் வாசிக்கணும். நீங்கள் ஒரு பாட்டுக்கு வாசிங்க பார்ப்போம். சார் சொல்லி தந்திருப்பார் தானே அங்கே? அவர் சொல்லி தந்ததில் இன்னும் கொண்டு வாசி.
தா தி தொம் நம் தா தா தி தி தொம் தொம் நம் தா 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 தி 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 தொம் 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 நம் நம் தா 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 தி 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 தொம் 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 நம் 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 தா தி தொம் நம் நம் தா தா தி தி தொம் தொம் நம் நம் தா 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 தி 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 தொம் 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 நம் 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 தா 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 தி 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 தொம் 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 நம் நம் தா தி தொம் நம் தா தா தி தி தொம் தொம் நம்.
வாசிக்க தேர இருக்கு. நீங்கள் அது வாசி.
தி தொம் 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 நம் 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 தா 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 தி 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 தொம் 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 நம் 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 தா தி தொம் நம் தா தா தி தி தொம் தொம் நம் நம் தா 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 தி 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 தொம் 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 நம் நம் தா தா தி தொம் நம் தா தி தொம் நம் தா தா தி தி தொம் தொம் நம் நம் தா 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 தி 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 தொம் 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 நம் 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 தா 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 தி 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 தொம் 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 நம் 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 தா தா தி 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 தா தி தொம் நம் தா தா தி தி தொம் தொம் நம் நம் தா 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 தி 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 தொம் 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 நம் நம் தா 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 தி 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 தொம் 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 நம் நம் நம்.
முறைப்படி வந்து பரதம் சரி கலையும் சரி எல்லாம் வந்து ஆரம்பத்துக்கு ஒரு வழிகாட்டியாக சில தீர்மானங்கள் இருக்குது. அப்போ அந்த வகையில் வந்து மூன்று தாளத்தையும் வந்து வாசிக்கிறேன். ஏன்னா சின்ன ஆள் தானே, இப்போ நாங்கள் எல்லாரும் இவருக்கு உற்சாகம் கொடுக்கணும். பாடலாக படிக்கிறோம், படித்து முட்டா சரி.
சீரேசு நாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். சீரேசு நாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். பாரேறு நீதனுக்கு பரம பத்பாதனுக்கு, பாரேறு நீதனுக்கு பரம பத்பாதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு சீரேசு நாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். ஆதி சர்வேசனுக்கு ஈசனுக்கு மங்களம், அகில பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம். நீதிவரன் பாலனுக்கு நித்திய குணாளனுக்கு, நீதிவரன் பாலனுக்கு நித்திய குணாளனுக்கு, ஒரு மனு கூலனுக்கு உயர் மனு வேலனுக்கு சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். மானாபிமானனுக்கு வானனுக்கு மங்களம், வளர்கலை ஞானனுக்கு ஞானனுக்கு மங்களம். காணால் நல் தேயனுக்கு கன்னிமாரி தேயனுக்கு, காணால் நல் தேயனுக்கு கன்னிமாரி தேயனுக்கு, போனார் சகாயனுக்கு குருவேதலேயனுக்கு சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம். அத்திலட்சணத்தனுக்கு சுத்தனுக்கு மங்களம், பரமபதத்தனுக்கு நித்தனுக்கு மங்களம். சத்திய விஸ்தாரனுக்கு சர்வாதிகாரனுக்கு பக்தருபகாரனுக்கு பரமகுமாரனுக்கு சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு நாதனுக்கு சுபமங்களம். சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம்.
சூப்பர் சூப்பர், அருமையான பாடல், அருமையாக வாசிச்சிருக்கிறார். இது ஒரு புதிய முயற்சியின் பலனாக நாங்கள் இன்றைக்கு வந்து அக்கராயங்குளத்தில் தம்பிக்கான ஒரு வாசிப்பு திறமைகளை நாங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கான அபிப்பிராயங்களை உலகெங்கும் பார்க்குற உறவுகள் இதுக்கான கமெண்ட்ஸுகளை எழுதி இந்த அபிப்பிராயங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டு இந்த தம்பிக்கும் ஒரு ஆதரவு கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.